அரச மரத்துக்கடியில் உட்காந்து அவர் பாட்டில் உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்கார். சுவாமியை தியானம் நடக்குது. ஒரு நாள் என்ன ஆச்சு, மரத்துலேருந்து ஒரு இலை தண்ணியில் விழுந்தது. விழுந்த அரச இலை அந்த காம்பு மேலே நீட்டிட்டு நிற்குது, தண்ணிக்குள்ளே பாதி இலை. அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு, தண்ணீருக்குள் இருந்த பாதி மீனாக மாறியது. மேலே நீட்டிக்கொண்டிருந்த பகுதி பறவையாக மாறியது. நக நுனி கொண்டு அந்த மீனையும் பறவையையும் அப்படி கிள்ளி பிரித்து விட்டார். அவ்வளோதான், ரெண்டும் கதை முடிஞ்சு போச்சு. அங்கே ஒரு பெரும் பூதம் வந்தது. உன்னை தாண்டா தேடிக்கிட்டு இருக்க, வா வா வா. கொண்டு போய் ஒரு பெரிய குகையில் உள்ளே அடைத்து கதவை சாத்தி விட்டது. உள்ளே பார்த்தா தொண்ணூத்தொம்பது பேர் ஏற்கனவே இருக்காங்க. நம்ம நக்கீரர் அப்பொழுது அவர் பாடியது தான் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை பாடி முடித்தார். முருகப்பெருமான் கை வேலாயுதம் அங்கு வந்து இந்த பூதத்தை கொன்றது. இந்த பெரிய கற்பாறை போட்டு அடைச்சி வச்சிருந்தது இல்லையா, அதையும் விலக்கியது. அப்படி ஒரே வேல் பாஞ்சது, அது ரெண்டு பங்கா போச்சு. அந்த மலையில் பார்த்தீங்கன்னாக்க வேலாயுதத்தினுடைய அடையாளம் மலை பெருசாக தான் இருக்குது. ஆனால் பிளந்த அந்த வேலாயுதம் இப்படி வந்து பிளந்ததல்லவா, இந்த வேலாயுதத்தினுடைய அடையாளம் அந்த மலையின் மீது இன்றும் இருக்கிறது.